Hello friends, welcome to our channel. இந்த சண்டே எங்கள் வீட்டில் Non-Veg செய்யவே இல்லை. ஏன்னா இப்போ தான் காரமடை தேர் முடிஞ்சுது. அப்புறம் எங்கள் ஊர் கோணியம்மன் கோயில் தேரும் புதன்கிழமை வர்றதுனால இந்த சண்டே எங்கள் வீட்டில் Non-Veg செய்யலை. பட் அது இல்லைங்கிற குறையே தெரியாமல் நாங்கள் ஒரு சூப்பரான சைட் டிஷ் செஞ்சோம். அது வந்து டஃப் கொடுக்கும் நான்வெஜ்ஜுக்கே. அந்த மாதிரி ஒரு டிஷ் தான் இப்போ செய்ய போகிறோம். அது வேற எதுலேயும் இல்லைங்க, சேனக்கிழங்குல தான் நம்ம செய்ய போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு சிலருக்கு பயமாக இருக்கும் இல்லையா, பட் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்கும், பயமும் இருக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம சூப்பரான சேனைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போறோம். நிறைய பேர்த்துக்கு இது பயப்படுவாங்க. பட் இதுல வந்து ஒரு துளி கூட நீங்க பயப்பட வேண்டாம். இதுல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும், பிளட் சுகரை ரெகுலேட் பண்ணும், அப்புறம் நம்மளோட முதிர்ச்சியை தள்ளி போடும். அதாவது இளமையாவே தக்க வைக்கிற மாதிரி நம்ம ஸ்கின்னுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அப்புறம் இம்யூனிட்டி பவரை பூஸ்ட் பண்ணும், அப்புறம் ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணும், டாக்சின்ஸ் எல்லாம் வயிற்றுல இருக்கிற டாக்ஸின்ஸ், உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேற்றுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். என்ன பயம்னா இது நமைக்கும், கையெல்லாம் பிக்கும், கருப்பாயிடும், அந்த மாதிரி ஒரு பயம் இருக்கு. அப்படி இருக்கிற உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்க வாங்கிட்டு வந்து உடனே செய்யாதீங்க. ஒரு 3 to 4 days அப்படியே வச்சிடுங்க. ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, வெளியே வச்சிடுங்க. அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணி எடுத்து சமைங்க. அதையும் மீறி நீங்க சமைக்கிறதுக்கு பயமா இருந்ததுன்னா கொஞ்சமா புளி, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஆக்சுவலா இது நான் லாஸ்ட் வீக் மம்மு சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்தது, நான் மறந்தே போயிட்டேன். அதனாலதான் நான் ஃபுல்லா காமிக்கல. ஏன்னா நீங்க பார்த்தா பயந்துருவீங்கன்றத தோலெல்லாம் நீட்டா அப்புறம் காமிச்சேன். உள்ள சூப்பரா இருக்கு, அப்படியே அல்வா துண்டு மாதிரி இருந்தது. அதனாலதான் சரி சமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இதுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி விட்டு அதுல கொஞ்சமா மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதாவது அந்த தண்ணியும் இருக்கக்கூடாது, அதே நேரம் 80% வெந்ததுன்னா போதும். ரொம்ப கொல கொல நல்லா வேகக்கூடாது. இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆற போட்டுருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு தான் வேகணும். அப்புறம் நீங்க கையில அறுக்கிறப்ப உங்களுக்கு டவுட்டா இருந்ததுன்னா கொஞ்சமா எண்ணெய் தடவிக்கோங்க, அவ்வளவுதான். இது ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம எண்ணெயில போட்டு வறுத்து எடுக்க போறோம். அப்பதான் நல்லா கிறிஸ்பியா இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையா இருக்கும். இந்த மெத்தட்ல செய்யுங்க நீங்க. இப்போ நான் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். சண்டே நீங்கள் Non-Veg தான் செய்யணுன்ட்டு இல்லை. நீங்கள் Non-Veg செய்யாதவங்க எப்போவுமே சோயா சங்க்ஸ் இந்த மாதிரியே செய்யணுன்ட்டு இல்லை. இந்த மாதிரியும் மாற்றியும் செஞ்சு கொடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். நான்வெஜ்ஜில் இருக்கிறத விடவும் இதில் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் நான்வெஜ்ஜுக்கே டஃப் கொடுக்கும்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி தான். இப்போ இது எல்லாமே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்துட்டேன். ஃபுல்லாக பொரியணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி அதுதான் வெந்ததாச்சா. அதனால் அதே மாதிரி ஒரு என்ன பாயிண்ட்னா, நம்ம சூடாக இருக்கிறப்ப எண்ணெயில் போட்டு பொரிக்கக்கூடாது, இப்போ ரொம்ப எண்ணெய் குடிக்கும். அதனால் நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஓகே, இப்படி நல்லா கலகலன்னு பொரிச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் தான் வந்தது எங்களுக்கு.
அதனால் இவ்வளோதான். ஓகே, நான் பொரிச்சு எடுத்துட்டேன்னா அப்புறம் இதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு பார்த்துடலாமா? இப்போது இதே வானொலியிலேயே நீங்கள் எண்ணெய் மட்டும் பாதி வடிச்சிட்டு மீதியில் செய்யலாம். நான் வேறு வானொலி வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு கரண்டி அளவுக்கு அதே எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு எல்லாம் தாளிக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் பச்சை மிளகா எதுவும் தேவையில்லை, ஏன்னா நம்ம மசாலா பொடியை ஆட் பண்ண போகிறதுனால நம்மளுக்கு பச்சை மிளகா வர மிளகா எதுவும் தேவையில்லை. அப்புறம் இந்த வெங்காயத்தை போட்டுட்டு ஒரு கொத்து கருகாப்பிலையை மட்டும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்ருங்க. உங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் இப்போவே ஆட் பண்ணுறதுன்னு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பூண்டு விற்கிற விலையில நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கலை, அதனால் அப்பப்போ தேவையான அளவு மட்டும் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு சின்ன ஆப்பிள் தக்காளி யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி பொரியலே கொஞ்சமாக தானே இருக்குது, அதனால் ஒரு சின்ன ஆப்பிள் தக்காளி மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். என்னடா இது தர்பூசணி எல்லாம் போட போகிறாங்களான்னு நினைக்காதீங்க. அதுக்குள்ளே MAMMU ஏன்னா டீ காஃபி எல்லாம் குடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஸ்நாக்காக இது கட் பண்ணி கொடுத்தா அப்படி அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பட் பயமாக இருக்குது, இந்த ஒரு ஒரு வீடியோ எல்லாம் பார்க்குறப்ப இதுலேயும் மருந்து செலுத்துறாங்கன்னு சொல்லி பார்க்குறப்பெல்லாம் பயமாக இருக்குது. கலரிங் ஏஜென்ட்டு எல்லாம் சேர்த்துறாங்கன்னு எதை தாங்க சாப்பிட்றது, அப்புறம் எதையாச்சியும் பொருளை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால ஏதோ ஒன்று நம்மளும் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டோம். செம்ம சூப்பராக இருக்குது. இந்த வெயில சமாளிக்கிறதுக்கு தர்பூசணி தவிர வேற எதுவுமே இல்லை. மோர், கம்பங்கூழ் இதெல்லாம் இருக்குது. அப்புறம் அந்த தக்காளி வெங்காயத்துக்கு அளவாக உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி அந்த சேனக்கிழங்குல உப்பு போட்டிருக்கோம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு கால் மூடி தேங்காயை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ரெண்டே ரெண்டு பூண்டு, கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக சோம்பு ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு கால் ஸ்பூனுக்கு கசகசா, ஒரே ஒரு துண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, இது எல்லாமே போட்டு அவ்வளோதான். போட்டு இது ரொம்ப நைஸாலாம் அரைக்கணுன்ட்டு இல்லை, லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் மட்டும் தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இதையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் இது வந்து நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணுறேன். உங்ககிட்ட இந்த பொடி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், அப்புறம் கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இது எல்லாமே இந்த பொடியில் இருக்கிறதுனால நான் அதுவே யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ஆல்ரெடி எடிட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது, நான் கண்டிப்பாக போட்டுறேன் அடுத்தது. அப்புறம் இது நல்லா போட்டு வதக்குனதுக்கப்புறம் இந்த நம்ம பொரிச்சு வச்ச சேனக்கிழங்கையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த தேங்காய் இதையெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் சும்மா சும்மா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க செம்ம சூப்பராக இருக்குது. சேனக்கிழங்கெல்லாம் நம்ம ஏன் பயப்படணும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக சேனக்கிழங்கு வந்து டெய்லியுமே எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. நம்ம எதுவுமே டெய்லியெல்லாம் எடுத்துக்க வேண்டாம், எப்போவாச்சும் இந்த மாதிரி ஆப்ஷனெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ அந்த தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு இத்தினூண்டு தண்ணியை ஊற்றி மிக்சி ஜாரை மட்டும் கழுகி உள்ளே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சுது. ஏறக்குறைய முடிந்தே விட்டது வறுவல். இதை ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடலாம். உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க, பத்தலைன்னா லைட்டாக சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க, கல்லுப்பு ஆட் பண்ணாதீங்க. ஓகே, பிரட்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருங்க.
பார்த்தீங்களா எவ்வளோ சிம்பிளாக இருக்கு இல்லையா? இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிக்கெல்லாம் நம்ம சேனலை மறக்காமல் சேவ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, என்னோட ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க விஜி நீ தானே சொன்னேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவைக்கும் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கிறாங்க. என்னம்மா நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? அவ்வளோதாங்க. நம்மளுக்கு எப்போ போல் நிறைய கொத்தமல்லி தழை போட்டு கார்னிஷிங் பண்ணிட்டு பரட்டி எடுத்தா முடிஞ்சது. செம்ம சூப்பராக இருக்கும். இதுலேயே நீங்கள் இதுதான் செய்யணுன்ட்டு இல்லை, கிரேவி செய்யலாம், வறுவல் செய்யலாம், நிறைய செய்யலாம். அதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம அப்லோட் பண்ணிடலாம். இப்போதைக்கு இதுதான் நான் செஞ்சேன், அதனால் உங்களுக்காக இந்த வீடியோ. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சா? ஆக்சுவலாக எனக்கு இவ்வளோண்டு தான் கொடுத்தாங்க மம்மு எல்லாம். ஏன்னா கொஞ்சமாக செஞ்சங்காட்டி நீங்கள் ஏன் இவ்வளோண்டு செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு நான் அடுத்த தடவை பெருசாக வாங்கிட்டு வந்து நிறையா செய்யலான்னு. இன்னொன்று என்னோட தாட் என்னென்னா, கொஞ்சமாக இருந்ததுனா தான் டேஸ்ட்டாக இருக்கும், நிறையா வாங்கிட்டு வந்தால் மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நல்லாவே வராது எனக்கே. இன்றைக்கி வெறும் துவரம் பருப்பும் இந்த சேனக்கிழங்கு வறுவலும் ரசம் தயிர், அவ்வளோதாங்க இன்னைக்கு டிஷ் எங்களுக்கு. அதாவது ஆக்சுவலாக இது சண்டே எடுத்தது. என்னால் தேருக்கெல்லாம் போயிட்டு வந்தங்காடி எடிட்டிங் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணிடலாமா? ஆமாம், அந்த குழம்பு பொடி வீடியோவில் தான் நம்ம அடுத்ததாக மீட் பண்ணணும், ஏன்னா அதுதான் எடிட்டிங் போயிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணிடலாம். பாய், thank you for வாட்சிங்.